மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் பொதுத் தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொஸ்டின் பேப்பர் அதனுடைய விடை குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒன் மார்க் பார்க்கலாம். பகுதி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள மாற்று விடைகளில் மிகவும் ஏற்புடைய விடையை தேர்ந்தெடுத்து குறியீட்டுடன் விடையினையும் சேர்த்து எழுதவும். ஸோ பதினஞ்சு ஒன் மார்க் இருக்குது, பதினஞ்சு மார்க்கு. ஏற்கனவே மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதே மாதிரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதனோட five mark, three mark, two mark, one mark தனித்தனி வீடியோவாக இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி நம்ம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது ஒன் மார்க் பார்க்கலாம். ஒன்று, ஒரே மாதிரியான அதே அளவுருக்களை செயற்கூறுவிற்கு அனுப்பினால் சரியான விடையை தரும் செயற்கூறு எவ்வாறு அழைக்கப்படும்? அது பார்த்தீங்கன்னா பியூர் செயற்கூறு. ஆ பியூர் செயற்கூறு. இரண்டு, மாற்ற செய்ய முடியாத பொருளின் தொடர் வரிசை பார்த்தீங்கன்னா டப்புள் தான். ரெண்டுக்கு இ டப்புள். எப்பவுமே நம்ம வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்லையும் படிச்சுக்கணும், ஆங்கிலத்திலையும் படிச்சுக்கணும், அந்த முக்கியமான வார்த்தைகள் எல்லாமே. மூன்று, எந்த இனக்குழுவின் உறுப்புகளை இனக்குழுவின் உள்ளே மட்டும்தான் கையாள முடியும்? பார்த்தீங்கன்னா ஆ பிரைவேட் பிரைவேட் இனக்குழு உறுப்பை வந்து பார்த்தீங்கன்னா இனக்குழுவினுடைய உள்ளே மட்டும்தான் கையாள முடியும். நான்கு, நெறிமுறையின் செயல்திறனை அளவிட இரண்டு முக்கிய அளவீடுகள் எவை? நெறிமுறையினுடைய செயல்திறனை அளவிடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நேரமும் இடமும் தேவை. நாலுக்கு இ நேரம் மற்றும் இடம். ஐந்து, ஐடிஎல்இயின் விரிவு. அஞ்சுக்கு E integrated development learning environment, அதான் ஆன்சரு. ஆறு, பின்வரும் குறிமுறையின் வெளியீடு என்ன? பார்த்தீங்கன்னா for I in range of two comma ten comma two அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் ஐ. ஸோ நமக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு வரைக்கும் பிரிண்ட் ஆகும். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பத்து இருக்குது. ஸோ பத்துக்கு முன்னாடி என்ன இருக்கோ அது வரைக்கும் தான் பிரிண்ட் ஆகும். அதே மாதிரி ரெண்டு ரெண்டாக இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ ரெண்டில் ஆரம்பித்து ரெண்டு நாலு ஆறு எட்டு, அடுத்தது பத்து பிரிண்ட் ஆகாது. ஏன்னா பத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் பிரிண்ட் ஆகும். ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். அதனால் ஆறாவதுக்கு ஆன்சர் இ ரெண்டு நாலு ஆறு எட்டு. பெரும்பாலும் இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா கொஸ்டின்லையும் பார்த்தீங்கன்னா ரேஞ்சை யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு question one mark, two mark, three mark, five மார்க்லையோ இருக்குது. ரேஞ்சோ அல்லது ஃபாரோ யூஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஏழு, பின்வரும் செயற்கூற்றை மதிப்பீடு செய்து அதன் வெளியீட்டை எழுதுக. So x equal to fourteen point four அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Print math dot floor of x. Floor of x அதனோட வேலை என்ன அப்படின்னா ஆ பதினாலு புள்ளிக்கு அந்த பக்கம் இருக்கிறது அந்த அஞ்சுக்கு கீழே இருக்கிறனால அதை அப்படியே விட்டுடுச்சு, பதினாலு மட்டும் போட்டுடுச்சு, அவ்வளோதான். எட்டு, பின்வரும் குறியீடுக்கான வெளியீடு யாது? எஸ்டிஆர் ஈக்குவல் டு நியூ டெல்லின்னு கொடுத்துருக்காங்க. S T R of three equal to double கொட்டேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மேர் அட்டம்ப்ட் எரர், இதில் எரர் இருக்கிறதுனால இது அட்டன் பண்ணினாவே மார்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரோக்ராமில் ஆன்சரில் எரர் இருக்குது, அதனால் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்பது, பைத்தான் டிக்ஷனரியில் திறவுகோள்கள் எதனால் குறிப்பிடப்படுகின்றன? ஸோ பைத்தான் டிக்ஷனரியில் திறவுகோள் பார்த்தீங்கன்னாக்க இந்த கோலன், ஒன்பதாவது இ பார்த்தீங்கன்னா கோலன், அதால் அந்த திறவுகோலை குறிப்பிடுறாங்க. பத்து, இனக்குழு உறுப்புகள் எந்த செயற்குறியின் மூலம் அனுப்பப்படுகிறது? இனக்குழு உறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னாக்க புள்ளி செயற்குறி மூலமாக அணுகப்படுகிறது. இது ரொம்ப முக்கியம், புள்ளி செயற்குறி, ஆ புள்ளி செயற்குறி. பதினொன்று, செலக்ட் கூற்றுக்கு பயன்படும் சின்னம் எது? செலக்ட் கூற்றுக்கு பயன்படக்கூடிய சின்னம் ஆ. ஸோ பதினொன்றாவதுக்கு ஆ, இந்த சின்னம், இந்த சின்னம் நான் நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
பன்னெண்டு, அட்டவணையை நீக்க பயன்படுத்த வேண்டிய கட்டளை. பன்னெண்டாவது ஆ பார்த்தீங்கன்னா டிராப் கட்டளை. ஒரு அட்டவணையை நீக்கிறதுக்கு பயன்படுத்த வேண்டிய கட்டளை வந்து டிராப். பதிமூன்று, சிஎஸ்வி கோப்பானது பின்வருவனற்றுள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சிஎஸ்வி கோப்பு வந்து ஃப்ளாட் ஃபைல் அப்படின்னு சொல்கிறோம். சிஎஸ்வி கோப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஃபைலுக்கு எக்ஸாம்பிள் சிஎஸ்வி கோப்பு. பதினான்கு, பைத்தான் மற்றும் சி ப்ளஸ் ப்ளஸ் நிரல்களை இடைமுகப்படுத்துவதற்கான கட்டமைப்பு எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. பதினாலுக்கு ஆ பூஸ்ட். பூஸ்ட். ஸோ ஆங்கிலத்தில் இருக்கிறதும் படிக்கணும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அது பார்த்துக்கோங்க. பதினைந்து, பின்வருவனற்றுள் எது ஒருங்கிணைக்கப்பட்ட தரவுகளின் தொகுப்பாகும்? எது ஒருங்கிணைக்கப்பட்ட தரவுகளின் தொகுப்பு? தரவுத்தளம். ஒரு தரவுத்தளம்ன்றது ஒருங்கிணைக்கப்பட்ட தரவுகளின் தொகுப்பு. பதினஞ்சுக்கு இ தரவுத்தளம். இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது கொஸ்டினில் two mark, three mark, five mark நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.